ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தைகளே, திருச்செந்தூரிலிருந்து தங்கவேல் அனுப்பி உள்ளேன். என் செல்லமே, தொட்டுவிடு. நல்ல செய்தி உன்னை நிச்சயமாக தேடி வரும். தவற விட்டு விடாதே என் செல்லமே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் யாரெல்லாம் உன்னிடம் சுயநலத்தோடு இருக்கின்றார்கள் என்று தெரியவில்லையே அப்படி என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், நானும் என் குடும்பமும் நல்லா இருக்க வேண்டும், நான் மட்டும் நல்லா இருக்க வேண்டும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்து விடக்கூடாது. இப்படி மூன்று விதமாக மூன்று ரகமாக கடவுள்கிட்ட வேண்டுவார்கள். இதில் மூணாவது ரகம் மட்டுமே உண்மையான சுயநலம். அது மிக மிக தவறு. நான் மட்டுமே நல்லா இருக்க வேண்டும், மற்றவர்கள் யாரும் நல்லாவே இருக்கக்கூடாது என்று வேண்டுவதே முட்டாள்தனமான செயல். அவர்கள்தான் சுயநலம் கொண்டு தீங்கு விளைவிப்பார்கள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களுடைய உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் விதமாக இருக்கக்கூடாது. உன் கண்முன்னே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்றால் அதை நீ அந்த நிமிடமே உன்னால் முடிந்ததை உதவ வேண்டும். அதை விட்டுவிட்டு உனக்கு நேரம் இல்லாமல் இருப்பது போல் அங்கிருந்து வெளியேறுவதுதான் உன் உண்மையான சுயநலம். அதே சமயம் செய்த உதவியை ஒவ்வொருடமும் நான் தான் அவருக்கு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தபோது நான் அவருக்கு சென்று உதவி புரிந்தேன் என்று தம்பட்டம் அடித்து கொள்வதும் அதுவும் ஒரு வகையான சுயநலம்தான். இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு யாரெல்லாம் சுயநலத்தோடு செயல்படுகிறார்கள் என்பதையும் பிறரிடம் எப்படி எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை தெரிந்து கொள். முதலில் கவலை கொள்ளாமல் நிதானமாக நம்பிக்கையோடு உனது வேலைகளை செய்ய. நிச்சயம் உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும். சற்று யோசித்துப்பார். உனக்கு ஏதாவது ஒரு வழியில் நான் யோசனையும் பதிலும் சொல்லிக்கொண்டுதான் உள்ளேன். என்னை உணர்ந்து கொள். உனக்கான உதவியை ஒருவர் மூலம் அனுப்பி வைப்பேன். என் மீது முழு நம்பிக்கை உள்ளவர்களுக்கு என் உதவி இக்கட்டான நிலையிலும் நிச்சயமாக கிடைக்கும். உதவி வேண்டி என்னை அழைக்கும் நேரத்தில் நன்றாக கவனித்துப்பார். உதவி வேண்டும் என்று அழை என்னை அழைக்கும் நேரத்தில் பளிச்சென்று உன் மூளைக்கு உரைக்கும் மாதிரி நான் அங்கு இருப்பேன். உன் துன்பங்கள் எல்லாம் தீரும் என்பது மட்டும் நிச்சயம். ஆகவே என் உண்மையான உருவத்தில்தான் வருவேன் என்று ஏங்கி நிற்காதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நிச்சயமாக நான் அருளாளிப்பேன். அந்த நேரத்தில் உன் கஷ்டங்கள் எல்லாம் அடியோடு தீர்ந்துவிடும் என் செல்லமே. வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஓயாது விரட்டி வந்தால் மனம் அழுத்தம் ஏற்பட்டுவிடும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நீ இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது உண்மைதானே?
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எதிர்மறையாக பேசுபவர்களிடம் நீ பழகுவதை குறைத்துக்கொள். எப்பொழுது அவரிடம் பேசினாலும் உனக்கு இது தேவையா, எதற்கு உனக்கு உனக்கு என்ன ஆயிற்று, ஏன் அதை செய்யாத, இப்படி செய்யாத என்று உனக்கு எப்பொழுதுமே எதிர்மறையாகத்தான் உன்னிடம் பேசி கொண்டிருப்பார்கள். அந்த மாதிரி பேசுபவர்களிடம் நீ உடனே அவர்களிடம் பழகுவதை குறைத்துக்கொள், அல்லது அங்கிருந்து சென்று விடு, அல்லது அவர்களுடைய பழக்கத்தையே தொடர்பை துண்டித்து விடு. அதேபோல் உன்னால் செய்ய முடியாத வேலைகளுக்கு கோடி ரூபாய் குடித்தாலும் துணிச்சலாக மாட்டேன் என்று சொல்லி ஒதுங்கிக் கொள். அந்த பழக்கம் அதைவிட நல்ல பழக்கம். மேலும் உனக்கு பிடித்த உறவுடன் சந்தோஷமாக பேசு. மனம் விட்டு சிரித்தால் நிச்சயம் மனபாரம் குறையும். நீ மன அழுத்தத்தில் இருக்கும்போது வேலை பார்த்தால் எதுவுமே ஒத்துழைக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. அந்த காரியமும் நிச்சயமாக ஜெயிக்காது. நன்றாக தூங்கி எழுந்து ஓய்விடு, நிச்சயம் உன் மன அழுத்தம் குறையும். ஆனால் எனக்கு தூக்கமே வரவில்லை என்று நீ என்னிடம் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். கண் மூடினால் எனக்கு பல பிரச்சனைகள் என் கண்முன்னே வந்து நிற்கிறது. நான் எப்படி உறங்குவேன், நான் எப்படி தூங்குவேன் என்று முருகா என்று என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அதுவும் எனக்கு நன்றாக தெரிகிறது. ஆனால் அந்த மாதிரியான சமயத்தில் என்னுடைய நாமத்தை சொல், அல்லது என்னுடைய கந்த சஷ்டி கவசத்தை கேள். உனக்கான துயரங்கள் தீர்க்கும் மருந்து அதுதான். அல்லது உன் மனதிலே ஓம் முருகா போற்றி போற்றி என்று ஒரு ஒரு பத்து தடவை அல்லது பதினோரு தடவை சொல். நிச்சயமாக உனக்கு மன நிம்மதி வந்து உன் மனம் அழுத்தம் குறைந்து நல்லதொரு தூக்கத்தை தூங்கி எழுந்து விடுவாய். அப்படி நீ தூங்கி எழுந்து நீ நிம்மதியாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான மன அழுத்தம் இருக்காது, நல்லதொரு சிந்தனை கிடைக்கும். ஆகவே பிரச்சனைகள் வந்தால் அதனால் என்ன, அடுத்து என்ன என்பதை மட்டுமே நீ யோசிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு ஏன் நமக்கு பிரச்சனையாக வந்து கொண்டிருக்கிறதே முருகா, என்னை காப்பாற்ற யாருமே இல்லையே என்று ஏன் தவித்து என்னிடம் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? பிரச்சனைகள் வந்தால் என்ன, அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று சற்று அம அமைதியாக ஒரு ஒரு நிமிடம் இருந்து யோசனை செய்துவார். உனக்கான நிச்சயமாக அதிலிருந்து ஒரு தெளிவு பிறக்கும். அதை அதிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்ளலாம் என்று நீ உனக்கான பல யோசனைகள் கிடைக்கும். அதே நேரத்தில் வேலை இல்லாமல் இருப்பது கூட ஒரு விதமான அழுத்தம்தான். எனவே நீ சுறுசுறுப்பாக உனக்கு பிடித்த மாதிரி வேலையை செய். யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? இந்த பிரபஞ்சம் உன்னை அன்பால் அரவணைக்கத்தான் செய்யும். மனிதர்களின் புறக்கணிப்பை நினைத்து நீ கவலை கொள்கிறாய், அப்படித்தானே? சில மனிதர்கள் கூழாங்கற்கள், சில மனிதர்கள் வைரக்கற்கள். வைரக்கல்லான மனிதர்களிடம் அன்பிற்கும் ஏக்கம் கொள்கிறது, உண்மைதானே? ஆனால் வைரத்தின் புறக்கணிப்பு வலியை தருகிறது. அவர் நம்மை விட்டு பேசாமல் நம்மை விட்டு ஒதுங்கி சென்று விட்டாரே என்று நீ அந்த இடத்தில் வருத்தத்துடன் இருப்பாய்.
நீ செய்யும் செயல்கள் எல்லாம் அர்த்தமா ஆத்மார்த்தமாக செய். தோல்வி ஏற்பட்டாலும் மனதில் பாரம் இருக்காது. அதே சமயத்தில் உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்பதை தவிர்த்துவிட்டு நீ மற்றவரை புரிந்து கொள்ள தயாராக இரு. அப்படி மற்றவர்களை புரிந்து கொண்டால் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று உனக்கு உன் கண்முன்னே உன் முருகப்பெருமான் நான் காட்சியளித்து அவனுக்கு நான் காட்டி கொடுத்து விடுவேன். நீ நல்லவர்களை அருகில் வைத்துக்கொண்டு கெட்டவர்களை தூர வைத்து விட்டால் உனக்கான நல்லதொரு காலம் தொடங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். உன் தன்னம்பிக்கை மிளிரட்டும். ஆகவே மனதிற்கு தொடர்ந்து வேலை கொடுக்காமல் உன் மூளைக்கும் மனதிற்கும் ஓய்வு கொடு. நிச்சயம் மன அழுத்தம் வராது. மன அழுத்தம் குறைந்தாலே வாழ்க்கை அழகாகும், மகிழ்ச்சியாகும். அன்பை கொடுக்க நினைக்கும் சண்டை சச்சரவு வராது, உறவுகள் நீடிக்கும். உனக்கான தன்னம்பிக்கை வர பிறக்கும். இறை இறுதியில் சில நேரங்கள் இந்த பிரச்சனைக்காகவா வருந்தினோம் என்று கூட மனம் உன் மனம் லேசாகிவிடும். அதைத்தான் சொல்கிறேன். பயப்படாதே, கலங்காதே. எது நடந்தாலும் உனக்கு சாதகமாக அமையும்படி உன் முருகப்பெருமான் நான் மாற்றி விடுவேன். ஏனென்றால் திருச்செந்தூரிலிருந்து உனக்கான தங்கவேலை அனுப்பி உள்ளேன் அல்லவா? அதை தொட்டுவிட்ட நேரத்தில் உன் மனதில் உள்ள பாரங்கள் எல்லாம் குறைந்து விட்டதாகத்தான் நீ நினைத்து கொண்டிருப்பாய். அப்படித்தான் நடந்திருக்கும் என் செல்ல பிள்ளையே. உன் பாரங்கள், உன் மன அழுத்தங்கள், உன் கவலைகள், உன் பிரச்சனைகளை எல்லாம் இந்த முருகப்பெருமான் இலகுவாக உன்னிடத்திலிருந்து அகற்றிவிட்டேன். இப்பொழுது நிம்மதிதானே உனக்கு? ஆம் செல்லமே, நான் சொல்வதெல்லாம் முருகனின் சத்திய வாக்கு, வேத வாக்கு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.